I B C Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளும் மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளும் குறிப்பாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போர் பதற்றம் தொடர்பாகத்தான் பேசப் போகிறோம். அதிலே வளர்ந்து வரக்கூடிய புதிய தரவுகள் தொடர்பாக நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பதினோராவது நாளாகவும் இந்தியாவினுடைய எல்லைக்கோட்டு பகுதியிலே பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. இதற்கான பதில் தாக்குதல்களை இந்தியாவினுடைய இராணுவம் மேற்கொண்டிருக்கிறது. ஆக இரண்டு நாடுகளும் சிறிய ரக ஆயுதங்களால் சிறு சிறு சண்டைகளை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சண்டை என்பது பிராந்திய போராக மாறுமா என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு வினாக்குறியோடு இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கிறது என்பது தெரியாது. ஆனால் கடந்து வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை தொடக்கம் இடம்பெறக்கூடிய பேச்சுக்கள், குறிப்பாக சனிக்கிழமை இந்தியாவினுடைய விமானப்படையினுடைய தளபதி சென்று இந்திய பிரதமரை சந்தித்திருந்தார். அதே போல ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவினுடைய கடற்படை தளபதி நேரடியாக சென்று இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு தனி தனிப்பட்ட ரீதியாக தளபதிகள் பிரதமரோடு சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய தாக்குதல் திட்டங்களை இறுதி செய்து விட்டார்கள் என்ற நிலைப்பாட்டை எடுத்துவிட முடியும். ஆகவே இந்தியா தன்னுடைய தாக்குதலை இறுதி செய்து விட்டது என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு நாங்கள் நகர வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே பாகிஸ்தான் மீதான இந்தியாவினுடைய தாக்குதல் எவ்வாறு அமையப்போகிறது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கக்கூடிய சம நேரத்திலே தான் ஒரு சில சம்பவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நேற்றைய நாளில் பாகிஸ்தான் இரண்டாவது தடவையாக ஏவுகணை பரிசோதனையினை மேற்கொண்டிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் தரை வழியாக சென்று இலக்கை தாக்கக்கூடிய ஏவுகணை பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. நேற்றைய நாளிலே நூற்றி இருபது கிலோமீட்டர் தரை வழியாக சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை பரிசோதனையினை இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இவை பாடா என்று சொல்லக்கூடிய ரக ஏவுகணைகளாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் கடந்து வந்திருக்கக்கூடிய மூன்று நாட்களில் இரண்டு ஏவுகணைகளை இவர்கள் செலுத்தி பரிசோதனை செய்திருக்கிறார்கள். ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்துவதற்கான முனைப்புகளை இவர்கள் மேற்கொள்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதே சம நேரத்திலே இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதிக்கு எதிராக நேபாளத்திலே ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இராணுவ தளபதியினுடைய புகைப்படங்கள் கிழிக்கப்படுகின்ற காட்சிகள் எல்லாம் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகல்காம் தாக்குதலிலே கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுதீப் என்று சொல்லக்கூடிய நேபாளத்தினுடைய இளைஞர் ஒருவருக்கான நீதி வேண்டிய அந்த ஆர்ப்பாட்டமாக அது காணப்படுகிறது என்பதையும் சொல்லிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்தியாவுக்கான ஆதரவை எந்த சந்தர்ப்பத்திலும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சவுதி அரேபியா தன்னுடைய முழுமையான நம்பிக்கையை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெறுகிற போது இந்தியாவினுடைய பிரதமர் சவுதி அரேபியாவில் இருந்து அந்த சந்திப்புகளை இடை முறிவு செய்துவிட்டு இந்தியாவுக்கு மீண்டும் திரும்பியிருந்தார். இந்த நிலையில் சவுதி அரேபியாவினுடைய முழுமையான ஆதரவு இந்தியாவுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சம நேரத்தில் இது Narendra மோடியோடு மிக நீண்ட உரையாடல் ஒன்றை ரஷ்யாவினுடைய அதிபர் புதின் வழங்கியிருக்கிற பேசியிருக்கிறார்கள் இரண்டு பேரும். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. நீண்ட நேரம் உரையாடலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக எந்த சந்தர்ப்பத்திலும் இந்தியாவினுடைய பின்னணியில் நாங்கள் இருப்போம் என்ற உறுதிப்பாட்டை ரஷ்யா வழங்கி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். ஆக மிகப்பெரிய ஒரு ஆதரவு தளம் இந்தியாவுக்கு வலிந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலைமையில் பாகிஸ்தான் இதனை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது தொடர்பான நிறைய நிறைய தரவுகள் வந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளவை, இந்தியாவினுடைய பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளவை, இந்தியாவினுடைய ஆயுத வன்மை எப்படி இருக்கிறது, அதே போல பாகிஸ்தானுடைய ஆயுத வன்மை எப்படி இருக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த வான் பாதுகாப்பு கட்டமைப்பிலும் மிகப்பெரிய வித்தியாசங்களை இந்தியாவும் பாகிஸ்தானும் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். சீனாவினுடைய தயாரிப்புகள் மீதான அவநம்பிக்கை என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடியது. ஆகவேதான் இந்த மலிவான விலையிலே சீனா வழங்கி இருக்கக்கூடிய தயாரிப்புகளும் இந்தியா கொள்வனவு செய்திருக்கக்கூடிய தயாரிப்புகளும் ஒன்றாக என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா போரிலே பயன்படுத்த விளைகின்ற அறுபத்தி ஐந்து விதமான ஆயுதங்கள் ரஷ்யாவினுடைய தயாரிப்புகளாக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் எப்படியான நிலைமை உருவாகப் போகிறது என்று. அதே நேரத்தில் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நான் குறிப்பிட்டிருந்தேன், பதினோராவது நாளாக இந்த துப்பாக்கிச் சூடுகளை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக குப்பாரா, பராமுல்லா, புஞ்சி, பரக்குவாஸ், நானூரி போன்ற இடங்கள் ஒன்பது இடங்களிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் சிறு சிறு சம்பவங்களாக பதிவாக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் வெளியுறவு கொள்கைகளை இரண்டு நாடுகளுடைய வெளியுறவுத்துறைகளும் தங்களுடைய பக்கம் ஆட்களை சேர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்தியா நூறுக்கும் அதிகமான நாடுகளுடைய ஆதரவை தன்வசம் கொண்டிருப்பதான தகவல்களும் அண்மைய நாட்களில் வெளியாக இருந்தது. ஆகவே பாகிஸ்தான் என்பது வெளிப்படையான ஆதரவை வழங்கியிருக்கக்கூடிய நாடுகளினுடைய பட்டியல் சீனா, அதே போல துருக்கி, இவர்களோடு வேறு எந்த நாடுகள் இணைந்திருக்க போகிறது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நேற்றைய நாள், அதாவது ஒன்பது மணி தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரை பஞ்சாபினுடைய பர்பஸ் என்று சொல்லக்கூடிய பிரதேசத்திலே அந்த பிரதேசமே இருளில் மூழ்கி இருக்கிறது என்பது சொல்லிக்கொள்ளலாம். குறிப்பாக கடந்த காலங்களிலே யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கப் போகிறது, தாக்குதல் ஒன்று நிகழ்த்தப்படுகிறது என்று சொன்னால் இந்த இடம் தாக்கப்படலாம் என்ற எதிர்வு குரல் வருகிற போது தெளிவாக துல்லியமாக அவர்கள் தாக்கக்கூடாது என்பதற்காக அந்த பிரதேசத்தினுடைய மின்சார வலையமைப்புகள் துண்டிக்கப்படுவது அல்லது குறிவைத்து தாக்கப்படுவதற்காக இந்த மின்சார வலையமைப்பு துண்டிக்கப்படுவது, இப்படியான சம்பவங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியான ஒரு சம்பவமாகவே இது நோக்கப்படுகிறது. பஞ்சாபிலே நேற்றைய நாள் ஒன்பது தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரையான காலப்பகுதியிலே மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. அந்த பிரதேசம் முழுவதுமே இருளிலே மூழ்கி இருந்தது. குறிப்பாக ஏன் இந்த விவகாரத்தை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படியாக இருளிலேயே இவர்களால் இந்த தாக்குதல்களை, ட்ரோன் மற்றும் ஜெட் தாக்குதல்களை இலகுவாக மேற்கொள்ள முடியும் என்ற நிலைப்பாடும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இது தொடர்பான கவனங்கள் அதிக அளவிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த விவகாரம் இந்த அளவுக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது? மின்சாரம் துண்டித்தது ஒரு பெரிய விடயமா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். எனக்கு விளங்குகிறது. ஆனால் இந்த விவகாரத்திலே ஒரு கடந்த கால அனுபவம் இந்திய இராணுவத்துக்கு இருக்கும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுகளிலே இந்திய பாகிஸ்தானுக்கு இடையிலே இடம்பெறக்கூடிய போரிலே இந்த பஞ்சாபினுடைய போர்போஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்திலே தான், இந்த பிரதேசத்திலே தான் முதன் முதலில் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. அப்படி அந்த தாக்குதல் நிகழ்த்தப்படுகின்ற போது எப்படியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அதே போல இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பாராளுமன்ற தாக்குதல் இடம்பெற்ற போதும் இது போன்ற ஒரு மின்தடை ஏற்பட்டிருந்தது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இதன் பெயரிலே இந்தியாவினுடைய இராணுவத்தினுடைய படை அமைப்புகள் இந்த பஞ்சாபினுடைய பர்பஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பிரதேசத்திலே அதிகளவில் குவிக்கப்படுவதும், உளவுத்துறையினுடைய பார்வை தொடர்ந்தும் அந்த பிரதேசத்தில் இருப்பதும், ஆக இந்த யுத்தமும் இந்த பிரதேசத்திலேயே இருந்து ஆரம்பிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஊகங்களின் அடிப்படையில் சில வார்த்தைகளை சொல்லிக் கொள்ளலாம். அது உண்மையாகுமா அல்லது அது நீர்த்து போகுமா என்பதை காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். இந்தியாவிலே உள்ளூர் ஆயுத தயாரிப்பு நிறுவனங்களிலே பணியாற்றக்கூடியவர்களுடைய விடுமுறைகள் யாவும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்தியா மிக பாரிய அளவிலே தன்னுடைய போருக்கான தயார்படுத்தல்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. போர் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான அறைகூவல்களை அவர்கள் தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கலாம், உள்துறை மந்திரியாக, அமித்ஷாவாக இருக்கலாம், அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் நிச்சயமாக வேட்டையாடுவோம், நாங்கள் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதில் அளித்தே தீர்வோம் என்று சொல்லி. அதே நேரம் பாகிஸ்தானும் கூட அப்படியான வாய் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. சிந்து நதியில் ரத்தமா ஓடும், தண்ணீரை தடைப்படுத்தினால் அப்படி நடக்கும், அப்படி நடக்கும், இது இந்த வார்த்தைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மக்களை உணர்வு ரீதியாக அச்சமூட்டுகின்ற அல்லது உணர்ச்சி வர வசப்படுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் ஒரே ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். நான் குறிப்பிட்டது போலதான் இந்தியாவினுடைய பாதுகாப்பு தரப்பினுடைய பிரதானிகள் தொடர்ச்சியாக இந்திய பிரதமரை தனித்தனியே சந்திக்கிறார்கள். திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது, இறுதி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, விரைவிலே தாக்குதல்கள் நிகழ்த்தப்படலாம் என்பது ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படியாக இருந்தால் அனுமானங்களின் அடிப்படையில் மிக பலமான ஒரு தாக்குதலை இந்தியாவினுடைய கடற்படை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான ஒத்திகைகளையும் அவர்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த விவகாரங்கள் தொடர்பாக இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே அதிகரிக்கக்கூடிய போர் பதற்றங்கள் தொடர்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயமாக இந்த போருக்கான நாட்கள் நெருங்கிவிட்டதா? இந்தியா தன்னுடைய தாக்குதல் திட்டங்களை இறுதி செய்து விட்டதா? அல்லது அதனை சமாளிப்பதற்கு பாகிஸ்தான் தன்னுடைய ஆதரவு தளத்தை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறதா என்ற நிறைய கேள்விகளோடு இன்றைய நாளில் விடைபெறுகிறேன். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.